Astro Bakthi Talks T V நேயர்கள் அனைவருக்கும் தை மாத பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரோதி ஆண்டு தை மாதம் பலன்களை பற்றி பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் டாக்டர் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இனிய பொங்கல் தின வாழ்த்துக்கள் நேயர்கள் அனைவருக்கும்.
அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? மாதம் பிறக்கும் போதே உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஏழாம் இடத்துல சப்தமத்தில் இருக்கார். சப்தமத்தில் இருந்துட்டு அவரே ராசியை பார்க்குறார். என்னைக்கு ராசிநாதன் ராசியை பார்க்குறாரோ அப்போ தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய மாதம் இந்த மாதம்னு சொல்லலாமா? பொன் ஆப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம் உங்களுக்கு இந்த தை மாதம். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த ராசியில் இருக்கிற செவ்வாய் பகவான் வக்ரகதியில் இருக்கிறதுனால இடம் வாங்கணும்னு முடிவு எடுத்திருக்கிறவங்க கொஞ்சம் ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு இடத்துல உள்ள ப்ராப்ளம் ஏதாவது லிட்டிகேஷன் இருக்கான்னு ஒரு லாயர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு வாங்கிறது சிறப்பு. இதை தவிர ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் நாலு நாளைக்கு செவ்வாய் பகவான் இருக்கார். அதனால் நீங்கள் சொல்லக்கூடிய காரியங்கள் அனைவராலும் தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடத்திற்கு உண்டான சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறாரு. அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்றது சுமாரான காலகட்டங்கள். யாருக்கிட்டையும் வாக்கு வாக்குறுதி கொடுக்க வேண்டாம், ஜாமீன் ஜவாப் போட வேண்டாம். ஜாமீன் ஜவாப் போட்டால் அதுக்கு நீங்கள் தான் கட்ட வேண்டிய வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க கொடுத்தவங்க வாங்கி கொடுத்தவங்க நீங்கள் நல்லா இருப்பீங்க, வாங்கின அவங்க ஓடி ஒளிஞ்சு போயிருப்பாங்க. அவங்கள தேடி கண்டுபிடிக்க காட்டிலும் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் தலைக்கு மேலே போயிடும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு பார்த்தக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு பொறுத்தளவுக்கு திருமணம் தடையும் தாமதமும் விலகக்கூடிய மாதம். பெரும்பாலுமே நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு, தை மாதம் பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு. நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏதேதோ சின்ன சின்ன தடைகள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த தடைகள் அத்தனையும் இந்த தை மாதம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஒன்றே ஒன்று, நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அந்த கேது பகவான்ன்றது பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் நம்மளுடைய நாலாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா மாத்ருஸ்தானம், லோயர் எஜுகேஷன் ஸ்தானமும். அப்போ இந்த மிதுனராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு ஞாபக மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஒரு ட்ரிப்புக்கு பத்து ட்ரிப் படிங்க, அதோட பெஸ்ட்டு நாலு ட்ரிப்பு எழுதி பார்த்தீங்கன்னாக்க அதை உள்வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர நாலாம் இடம்ன்றது மாத்ருஸ்தானம். அம்மாவிற்கு உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சின்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும் உடனடியாக பக்கத்தில் உள்ள குடும்ப நல டாக்டரையோ ஆஸ்பத்திரியிலையோ பார்த்துட்டிங்கன்னாக்க பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் இடத்த அதிபதியே உட்கார்ந்துருக்காரு, கூட சுக்கிரனும் உட்கார்ந்துருக்காரு. தகப்பனுடைய தொழிலை ஏற்று செய்யக்கூடிய காலகட்டங்கள் வரும். தகப்பன் செய்கிற தொழிலை உங்களுக்கு ஏற்று கிடைக்கக்கூடியது, அதற்குண்டான மூலதனமும் கேட்டால் கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு வக்ரமாக இருக்கிறாரு. குரு வக்ரமாக இருக்கும்பொழுது நல்லதா? நல்லது. அப்போ கேட்ட இடத்துல கேட்ட பணம் கிடைக்கும். தொழில் தொடங்கக்கூடிய தொழிலுக்கு உண்டான முதலீடுகள் தகப்பன் தொழிலை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. இதை தவிர நம்மளுடைய ஜீவனஸ்தானம் என்கின்ற பத்தாம் இடம், அதில் ராகு பகவான் இருக்கார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுக்கு முயற்சி செய்யக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். எஜுகேஷனுக்காக இல்லை ஹையர் எஜுகேஷனுக்காக வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்குண்டான பிஆர், சிட்டிசன்ஷிப்பு, கா க்ரீன் கார்டு எல்லாமே இந்த தை மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மிதுனராசியை சேர்ந்த அன்பர்கள் புதிய தொழில் தொடங்கணும், அதுவும் வெளிநாட்டில் தொடங்கணும், இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் தொடங்கணும் அப்படின்னாக்க உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் உண்டான ராகு பகவான் அதற்குண்டான முயற்சிகளை எடுத்தால் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்நிய மொழி அந்நிய மதம் பேசக்கூடியவங்களோட தொடர்பு ஏற்பட்டு உங்களுடைய வியாபாரத்தை வெளிநாட்டில் தொடங்கி அதன் மூலியமாக திர்காமும் டாலர்லையும் வரக்கூடிய வருமானங்கள் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு தை மாதம் ஆனந்தமான மாதம்னு சொல்லலாம். நம்ம ஜோதிட பலன்கள் சொல்லும்போது எல்லாமே மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் சொல்கிறோம். மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராகு, கேது, குரு, சனி பகவான். விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், சுக்கிரன். இதில் செவ்வாய் வக்ரமாக இருக்கிறாரு, சுக்கிரன் உகந்து உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இவர்கள் என்னென்ன நற்பலன்களையும் இவர்கள் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத பற்றி நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா, பொதுவாகவே பார்த்தாலேயானால் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த கிரக நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் நம்ம வந்து மாத கிரகங்கள் மாத பலன்கள் சொல்கிறோம். இப்போ பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்த செவ்வாய் உங்களுடைய உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே வரார். ஆறு பதினொன்று அதிபதி உங்களுடைய ராசியிலேயே வக்கரகதி அடைஞ்சு ஒரு நாலு நாளில் இந்த மாதம் த தை மாதம் பிறந்து ஒரு நாலே நாள் பதினா பத்தொன்பதாம் தேதி அன்றைக்கே ப பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி அன்றைக்கே அவர் வந்துடுறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி ராசியிலேயே அதுவும் வக்கரகதியில் இருக்கிறது உடல் நலத்தில் சற்று பின்னடைவை கொடுக்கும்.
இருந்தாலும் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். புதிய அரசு சம்பந்தமான விஷயங்களில் நிச்சயமான வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு அதில் ஒரு பெரிய லாபம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதன் ராசிநாதன் சமசப்தமத்தில் இருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். எட்டாம் இடத்துக்கு பத்தொன்பதாம் தேதி பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கே போகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்தில் போயிடுறாரே அப்படின்னா மறைந்த புதன் அப்படின்னு சொன்னால் நிறைந்த கல்வியை கொடுப்பார். அதனால் உங்களுடைய ராசிநாதனும் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம், ஆறாம் அதிபதியான செவ்வாயும் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எப்பொழுதுமே சூரியனோட சம்பந்தத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் புத ஆதித்ய யோகம்னு சொல்லக்கூடியது. பொதுவாகவே சூரியனும் புதனும் வந்து ப ரொம்ப கிட்டத்தட்ட போயிட்டே இருப்பாங்க. அதனால் எப்பொழுதுமே இந்த புத ஆதித்ய யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. இருந்தாலும் சதுர்த்த கேந்திரங்கள் இருந்தால் ரொம்பவும் விசேஷம். எட்டாம் இடத்தில் போய் இருக்கிறதுனால மறைந்திருந்த விஷயங்களில் அனலிசிஸில் உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் பத்தாம் இடத்துக்கு போகிறார். பத்தாம் இடத்துக்கு போகக்கூடிய சுக்கிரன் அதாவது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தாம் இடத்துக்கு போகிறார். பத்தாம் இடத்துல சுக்கிரனும் ராகுவும் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். அதுவும் வந்து இந்த அக்கௌண்ட்ஸில் வந்து டெ ரொம்ப டெக்னிக்கலாக ஷார்ப்பில் ஷார்ப்பாக இது பண்ணக்கூடிய ஹை அதாவது நகாசு வேலைகள் ரொம்ப மைன்யூட்டாக பண்ணக்கூடிய இந்த சாப்பு, க்ளவுடு இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான வியாபாரத்தில் வந்து இந்த மாதிரியான ஆப்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி பண்ணுறது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் பெரிய ஏற்றம். இந்த சே சாப் டெக்னாலஜிஸ்ட்டு, அதை தவிர க்ளவுட் டெக்னாலஜிஸ்ட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதுவும் இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் அக்கௌண்ட்ஸ் சம்பந்தப்பட்ட ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர பேப்பர், லைப்ரரி, அதை தவிர புத்தக வியாபாரம் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர ஆர்ட் டைரக்டர்ஸு அவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். கம்யூனிகேஷன்ஸு கம்யூனிகேஷன் அதாவது two G, four G, five G இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா, அதாவது ஏர்டெல், ஜியோ இந்த மாதிரியான பெரிய வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. உங்களுடைய தொழிலில் பார்த்தீங்கன்னா பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். என்னென்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வக்கரம் பெற்ற குரு பரிவர்த்தனையார் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பரிவர்த்தனை யோகம் பெற்று பத்தாம் இடத்துல குரு ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இதன் மூலியமாக கணவன் மனைவியிடம் அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
அதை தவிர வந்து வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நல்ல சுகமான இன்பமான தூக்கம் வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வயசு ஏற ஏற தூக்கமே வராது. மா ரெண்டு மணி மூணு மணிக்கு தூங்குவாங்க, அஞ்சு மணி நாலு மணிக்கு எந்திரிச்சிருவாங்க, ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே தூக்கவே முடியாது. அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் நல்ல சயனஸ்தானம் நல்லபடியாக சுக்கிரனே போய் இருக்கிறதுனால நல்ல தூக்கம் வரும். உடல் உடல் நலத்துக்கு தூக்கம் முக்கியம். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தாலேனால் உங்களுடைய வேலையின் பளு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் தூக்கம் நல்லபடியாக இருக்கும். உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா நாலாம் இடத்துல உங்களுடைய சுகத்தை குறைக்கும் அளவிற்கு கேதுவும் இருக்கார். எட்டாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் மறைஞ்சு போயிருக்கார். உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் இருக்கார். அவர் வந்து ஆறாம் இடத்துக்கு அதிபதி. கண்டிப்பாக உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அதனால் இந்த மாதத்தில் பொறுத்தவரையிலும் உங்களுடைய உடல்நிலையில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏற்கனவே உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் கண்டிப்பாக டாக்டரினுடைய அறிவுரை பிரகாரம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா ராசியிலேயே வந்து செவ்வாய் இருக்கிறதுனால புளிப்பு காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல குரு வக்ரகதியிலிருந்து பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளில் இவ சிறு சிறு தடங்கள் வரக்கூடிய காலகட்டம் சிறிது இருக்குது. இந்த காலகட்டம் எந்தெந்த நாட்களில் வருது, அந்த சந்திராஷ்டம காலம்னு சொல்லக்கூடியது எந்தெந்த நாட்களில் வருது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா டாக்டர் சக்தி சோம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக விளக்கமாகவும் சொன்னீங்க ஐயா. மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து வரக்கூடிய இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை, முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை, இந்த மூணு நாட்களும் இருக்குது. அந்த இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பகல் ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு தொடங்குது. முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு வந்து ஏழு நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. இந்த இந்த காலகட்டத்தில் வந்து வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறோம். அதனால் வந்து உங்களுக்கு பின் விளைவுகள் வரும், அதுக்காக செய்யக்கூடாது. அதே போல் புது புதுசாக வந்து செ தொடங்கக்கூடிய செயல்பாடுகளையும் செய்யக்கூடாது. அந்த புதிதான செயல்களை செய்தால் அதனால் வந்து பின்னாடி வந்து தடைகளும் விபரீதங்களும் ஏற்படக்கூடிய காலமாக அமைஞ்சிரும். அதனால் இந்த காலகட்டத்தை தவிர்க்கிறது மிக மிக நல்லது. அதுபோல் இந்த நாட்களில் வந்து இந்த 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 ரெண்டே கால் நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம தினங்களில் யாரோடையும் பேசும்போது எதையும் வந்து வேகமாக நீங்கள் வாய் விட்டு பேச பேசுனீங்கன்னா அது நன்மையாக நல்லதாகவே பேசினா கூட எதிரிக்கு வந்து அது தவறாக புரிஞ்சுக்கிட்டு தவறான மு முறைகளுக்கு வந்து அதனால் பின் விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் பேசும்போது ஆமாம் உண்டு, இல்லை இல்லைன்னா இந்த ரெண்டு நாள் கழிச்சிட்டு நான் அதுக்குண்டான பதிலை சொல்கிறேன் அப்படிங்கிறது மாதிரியாக போனீங்கன்னா இதனால் வரக்கூடிய பின் விளைவுகளில் இருந்து மாறக்கூடிய நிலைமைகள் உண்டாகும். அப்போ அதுகளையெல்லாம் பண்ணிக்க வேண்டியது. மேலும் வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், இந்த அந்தரம் இதெல்லாம் சரியில்லை, எது சரியில்லை அப்படின்னு பார்த்துக்கின்னு அந்த கிரகத்திற்குண்டான வழிபாடுகளை வந்து அந்த கிழமைகளில் போய் அந்த தி அந்த கிரகத்திற்குண்டான கிழமை என்னைக்கு போய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வர்றதும் சிறப்பாக இருக்கும். இதை இதெல்லாம் போக இந்த மாதம் தை மாதம் அப்படின்னு சொல்கிற போது உங்களுக்கு நாலாம் இடத்துல வந்து கேது பகவான் இருந்து சிறு சிறு தொல்லைகளை எல்லாம் கொடுத்துட்டே இருக்கார். அதனால் இந்த மாதம் முழுவதுமே விநாயக பெருமானை போய் டெய்லி நீங்கள் சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய பின்விளைவுகள்லாம் இல்லாமல் நன்மையாக அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால் இதுகளையெல்லாம் செய்துக்க வேண்டியது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்களே சொல்லுவார்.
ஐயா, மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் இந்த தை மாதத்தில் உடல் நலத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம், பார்ட்னர்ஷிப் தொழில் செய்பவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய புது தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. கடல் வாணிபம் செய்யக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், அதை தவிர வந்து இந்த புத்தகம் விற்கக்கூடிய வியாபாரங்கள் பெரிய அளவில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு குழந்தை பிராப்தி இருக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை அமையும். அரசாங்கத்தின் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம். அரசாங்க கான்ட்ராக்டர் மூலியமாக கான்ட்ராக்டர்லேருந்து வரக்கூடிய பணம் வந்து கொஞ்சம் லேட்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஏற்றமான மாதமாக இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தை மிகவும் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். இந்த குரோதி வருஷம் தை மாதம் பொதுவாகவே மாத பலன்கள் அப்படின்னு சொன்னோம்னா சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சூரியன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் இந்த மாத கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு மாத பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியில் இவ்வளவு நாளாக வக்கரகதியில் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் வக்கரகதி அடைகிறார். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் போய் வக்கரகதி அடைகிறது பெரிய விசேஷம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தில் வக்கரகதி அடைஞ்சால் உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அஞ்சு பத்துக்கு உண்டானவர், ஒரு திரிகோண கேந்திரத்திற்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருப்பது சரியில்லை, ஆனால் வக்கரகதியில் இருப்பது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதாவது நல்ல ஆழ்ந்த தூக்கம் வரும், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் வரும், வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் வரும். இது எல்லாமே கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். எப்படின்னா மேல் படிப்பு படிக்கிறதுக்காக. இந்த கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கும். எதனால் அப்படின்னா உங்களுடைய அஷ்டம சனி இருக்கிறதுனாலையும் அஷ்டம சனியோட சுக்கிரனும் சேர்ந்து இருக்கார். இதனால் பார்த்தாலேயானால் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா சுக்கிரன் இருக்கிறதுனால சனி பகவானுடைய பிரச்சனைகள் அந்த அளவுக்கு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய சுகங்கள், மறைமுகமான சுகங்கள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய வீடு, வாகனம் வாங்க வேண்டிய காலகட்டமாக அமையும். வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ரேட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த கடகராசிக்காரர்கள் எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்லக்கூடிய காய்கறி, பழம், பால் இந்த மாதிரியான வியாபாரங்கள் செய்பவர்களும், அது தவிர பார்த்தீங்களேயானால் இந்த அழகு சாதன பொருட்கள், அழகு கலை இந்த மாதிரியான விஷயங்கள், தண்ணீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும், வேகமாக செல்லக்கூடிய மோட்டார் அந்த மாதிரியான டிரைவர் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம். சாப்பாடு பொருட்கள் எடுத்துக்கொண்டு செல்லக்கூடியவர்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்களேயானால் உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தீங்களேயானால் ஒரு பதினஞ்சு நாளில் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அவர் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். ஒன்பதாம் இடத்தில் போன உடனே பரிவர்த்தனை யோகம் வருது. ஒம்பது பதினொன்று பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய விசேஷம். உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் அபரிமிதமான யோகம் கிடைக்கும். தொழிலில் வந்து அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேயானால் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வக்கர குரு அவர் பரிவர்த்தனையில் ராகுவோட ஒன்பதாம் இடத்துல சேர்றதுனால அபரிமிதமான, அதாவது இவ்வளோ நாளாக விலை போகாத உங்களுடைய தந்தையின் சொத்துக்கள் விலை போகக்கூடிய, அதீதமாக விலை போகக்கூடிய காலகட்டமாக இப்பொழுது அமைய போகிறது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்தையும் பார்க்கறதுனால, அதுவும் கேதுவனுடைய வீடு அப்படின்றதுனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இதை தவிர பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தையும் வந்து செவ்வாய் பார்க்குறார். செவ்வாய் ஆறாம் இடத்தை வக்கரகதியிலேருந்து பார்க்கும் பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். புதுசாக வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, புதிய வேலை பார்க்கணும்னு இருக்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதம் வந்து புதனும் மற்றும் சூரியனுடைய மாற்றங்கள் எந்த அளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்கும் அப்படின்றத பற்றி டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவார்.
நம்மளை பொறுத்தளவுக்கு கடகம் அப்படின்னாலே சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றது. ஒம்போதில் குரு இருக்கார், அஷ்டமத்தில் சனி இருக்கார், சாரி ஒம்போதில் ராகு இருக்கார். ராகு வேலை செய்ய வேண்டியது அப்படின்றது குரு பகவானுடைய வேலையை செய்யணும். அப்போ அவர் கோதண்ட ராகுவா ஆகிறாரு. கோதண்ட ராகுவா இருக்கிறதுனால இந்த படிக்கக்கூடிய மாணவர்கள், அதுவும் என்ன படிக்கக்கூடிய மாணவர்கள், உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள். நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்பதாம் இடம்ன்றது உயர்கல்வி ஸ்தானம் அப்படிமோ. உயர்கல்வி படிக்கணும்னு போகக்கூடிய கடகராசி சேர்ந்த மாணவர்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டை படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தை மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் பிரச்சனைகளை சுக்கிர பகவான் தணிப்பார். அதாகப்பட்டது பெரிய அளவுக்கு வர பிரச்சனையை சின்ன பிரச்சனையாக ஆக்கி விட்டுறக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமையில் சீர்குலைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சந்திரனுக்கு பகை சூரியன், அவர் ஏழாம் இடத்துல கலத்திர ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதோடைய வீட்டோடைய அதிபதி சனி பகவான் எட்டில் இருக்கார். கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா விட்டு கொடுத்துட்டோம்னாக்கா கெட்டு போக போவதில்லை. கெட்டு போகணும்னு நினச்சா விட்டு கொடுக்க மாட்டோம். அப்போ நாம் விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா பிரச்சனை இல்லை. அடுத்தது பார்த்தோம்னாக்கா ராசிக்கு பன்னெண்டில் வக்ரமடைஞ்ச செவ்வாயும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவானும் இருக்கார். தனக்காரகனான குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறது லாபங்களை தருவாரா? கண்டிப்பாக லாபங்களை தருவார். அள்ளி கொடுக்க மாட்டார், கிள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். அடுத்தது பத்துக்குடைய செவ்வாய் பன்னிரெண்டில் போயிட்டு வக்ரமாகி போயிட்டார். தொழிலில் ஏற்றம் இருக்கும், ஆனால் கடினமான உழைப்பு கொடுத்தாதான் ஏற்றமாக இருக்கும். கடினமான உழைப்பை போட்டாச்சுனாக்க லாபங்கள் பார்க்கலாம், லாபங்கள் குறைவான அளவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் அதிகமான உழைப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே ஒரு தடையும் தாமதமும் வந்து தான் ஜெயிக்குமே தவிர போனோமா வந்தோமா ஜெயிச்சோமான்னு கிடையாது. ஏன்னா எப்போதுமே கேது பகவானை சொல்லுவோம், ஞானக்காரன்னு சொல்லுவோம். ஞானம் எப்போ கிடைக்கும்? அடிபட்ட பிறகுதான் ஞானம் கிடைக்கும். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு போராடி தான் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்த்தோம்னாக்க அஞ்சு குடைய அங்காரக பகவான் பன்னெண்டில் போய் வக்ரகதியில் இருக்கிறார். குழந்தைகளால் சில அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுடைய படிப்பில் கொஞ்சம் கவனக்குறைவு ஏற்பட்டு நாம் போய் ஸ்கூலில் டீச்சரையோ பிரின்ஸ்பாலையோ பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில தேவையற்ற சங்கடங்களுக்கும் வாய்ப்புகள் உண்டு.
அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த தை மாதம் எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாமா? எச்சரிக்கையோடு இருக்க மாதம்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய காலகட்டங்கள். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் வர்றது சந்திராசிரம தினங்கள்னு பேர். அந்த சந்திராசிரம தினங்கள் என்னென்னைக்கு, அந்த காலகட்டங்களில் என்னென்னத்தை தவிர்க்கணும்ன்ற தவிரையும், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் பிரச்சனையாக இருந்தால் அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்றதையும் ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஏன் ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. இதில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து வரக்கூடிய முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு ஏழு ஏழு மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு தொடங்குது. அது வந்து முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை, ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இரவு பதினோரு மணி இருபத்தோரு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது. இந்த ரெண்டே கால் நாட்களில் வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒன்று பிரயாணம், இன்னொன்று வந்து புதிய முயற்சிகள். இந்த ரெண்டையும் அவசியம் தவிர்க்கணும். இதை தவிர்க்காமல் இதைகளை போய் நீங்கள் இந்த நாட்களில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இதனால் இன்றைக்கி விளைவுகள் கிடையாது, இதனால் பின் விளைவுகள் வரும். அந்த பின் விளைவுகள் வந்து பெருசாக பாதிச்சிடும். அந்த பெருசாக பாதிக்காமல் இருக்கணும்னா இந்த நாட்களை வந்து தவிர்க்கிறது நல்லது. அதே போல் இந்த நாட்களில் வந்து யாரோடையும் பேசும்போது முக்கியமான விஷயங்களாக இருக்கிற காரியங்களாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், பேசும்போது இந்த நாட்களை தவிர்த்துட்டு வேறு நாள்களை வந்து த மாற்றி வச்சுக்கிறது கூட நல்லது. ஏன்னு கேட்டால் நீங்கள் பேசுகிறது நல்லதாக கூட இருந்தால் கூட எதிரிக்கு கேட்குறவங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிறது விபரீதமாக தோணி அதனால் கெடுபலன்களும் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து பேச்சை குறைச்சிட்டு ஆமாம் உண்டு இல்லை இதை பற்றி பேசுகிறதுன்னு வந்து இந்த ரெண்டு நாள் கழித்து இந்த தேதியில் பேசிக்கிடுவோம், இப்போ பேச வேண்டாம் அப்படின்னு கூட சொல்லி அவாய்ட் பண்ணிக்கிறது கூட உங்களுக்கு வந்து மிக மிக நல்லதாக இருக்கும். இப்போது உங்களுடைய ரா ராசி ராசிநாதனாகிய இவர் வந்து சந்திர பகவான், அவர் வந்து ரெண்டே கால் நாளைக்கு ஒருக்காவே அவர் வந்து சஞ்சாரம் பண்ணிகிட்டே இருப்பார். அப்போ அந்த இருபத்தேழு நாள்லேயே அவர் வந்து பன்னெண்டு ஊடையும் சுற்றி வந்துடுவார். அந்த மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் வந்து விஷ்ணுவை போய் வணங்கிட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும் இந்த மாதங்களில். அதுலேயும் சனிக்கிழமைகளில் போய் வணங்கிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். இது போக உங்களுடைய ஜாதக பிரகாரம் தசாநாதன் புத்திநாதன் இந்த ரெண்டு பேரில் யார் சரியில்லாமல் இருக்கிறாங்களோ அதனால் பாதிப்புகள் இருக்குதோ அந்த பாதிப்பு உண்டான கிரகம் என்ன கிரகமோ அந்த கிரகத்திற்குண்டான கிழமை என்னைக்கு அந்த கிரகத்திற்குண்டான தெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வர்றதும் தீபமேற்றி வழிபட்டுட்டு வர்றது வார வாரம் வழிபட்டுட்டு வர்றதுனால உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள் விலகி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால் அதுகளையும் செய்ய வேண்டியது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கடகராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி மட்டுமே இருந்திருந்தது. இப்போ பார்த்தாலேயானால் பதினொன்றாம் அதிபதியும் வக்கரகதியில் இருந்திருந்தது. இப்போ வந்து வக்கரகதியில் பரிவர்த்தனை யோகம் பெறக்கூடிய காலகட்டம். அதாவது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர சுக்கிரனோடு சனியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால இந்த சனியினுடைய தாக்குதல் நிச்சயமாக கொஞ்சம் கம்மியாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வேலையில் மாறுதல்கள் வந்தாலும் நல்ல ஸ்திரமான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர வேலைக்கு ஏற்ற ஊதியமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் உழைப்பு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் சிறு சிறு பின்னடைவுக்கு பிறகு அது வெற்றியை நோக்கி செல்லும். உங்களுடைய ராசிக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதியும் வந்து சமசப்தமத்தில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் வெற்றி உங்களுக்கு கிட்டியே தீரும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கும். இவ்வளவு நாள் இல்லாத ஒரு பெரிய வெளிச்சம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.